ஒரு நல்ல தலைப்பு, ஒரு சொல் கேளீர் அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப ரசிக்கத்தக்க தலைப்பாக, அதே நேரத்தில் பேச்சாளர்களுக்கெல்லாம் சவால் விடக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த மாதிரி தலைப்பை ஏற்பாடு செய்து இலக்கியத்தோடு மக்கள் பிரச்சனைகளும் சேர்த்து பேச செய்திருக்கக்கூடிய Kalaignar தொலைக்காட்சியை மீண்டும் வணங்கி, நடுவர்களே, நெல்லை சுப்பையா வந்தார். அவர் பாவம், அவருக்கு கிடைக்காததெல்லாம் புலம்பிட்டு போறார். சின்ன வயசுல பல பேருக்கு அவருக்கு சாப்பாடு நிறையா கிடைச்சிருக்காது போல இருக்கு. பழைய சோறு சாப்பிட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பிரச்சனைன்னா, பல அப்பங்காரன் பாருங்களேன், இவர் ஒத்த பேண்ட்டு போட்டு கல்லூரிக்கு போயிருப்பார், பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்பார். பையனுக்கு மூணு ஜீன்ஸ் பேண்ட் இருந்தால் எரிச்சலாக வரும். நான்லாம் அந்த காலத்தில் உனக்கு கிடைக்கல, நீ தானே எடுத்து கொடுக்குற, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? அவர் சொன்னார் பாருங்க, முன்னாடியெல்லாம் பசங்க, அது பெண்கள் வந்து குடத்துல தண்ணியை தூக்கிட்டு போவாங்க. இப்போ தூக்கலை, நாங்கள் கேனா தூக்குறோம். நாலாயிரம் வருஷமா பெண்கள் குடத்தை தானே தூக்குனாங்க. என்னைக்காவது நீங்கள் தூக்குனீங்களா? பத்து வருஷத்துக்கு ஏன் உங்களுக்கு வலிக்குது? தூக்குங்க, இன்னும் தூக்குங்க, இன்னும் ஒரு நாலாயிரம் வருஷம் நீங்கள் தூக்குங்க, அப்புறம் பெண்கள் மறுபடியும் குடத்தை தூக்கட்டும், இல்லை கேனை தூக்கட்டும், அதில் என்ன பிரச்சனை? அதாவது நடுவர்களே, இன்னைக்கு தான் எல்லாருமே நலமா இருக்குங்க. யோசிப்பார். அவர் சொன்னார், அதாவது சாப்பாடு பொறுத்த வரைக்கும் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, முன்னாடி உணவுக்கு பதில் நீங்கள் நொறுக்கு தீனிக்கு நிறையா செலவு பண்ணணும். ஆமாம், பண்ணித்தான் ஆகணும். முன்னாடி பழைய சோறு கிடச்சிச்சு, இப்போ நொறுக்கு தீனி நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மட்டும் யோசிச்சு பாருங்களேன். அதுக்கு முன்னாடி எங்கேயாவது கிராமங்களில் கூழை விட்டு ஒரே ஒரு நாள் வெள்ளச்சாதம் கிடைச்சா அவன் பெரியாள், அவன் தான் கொடுத்து வச்சவன். ஆனால் இன்னைக்கு அப்படியா இருக்கும்? நினைச்ச இடத்துல நினைச்ச சாப்பாடு சாப்பிட்றோம். எங்கே போனாலும் என்ன மாதிரி வேணாலும் செய்யலாம். இதுதானே நலம்ங்கிறது. என்ன நினைக்கிறீங்க? உங்களால் சாப்பிட முடியாது, சுகர் இருக்கும், பிபி இருக்கும், எல்லாம் இருக்கும். சாப்பிட்றால பார்த்து ஏன் வயித்தெரிச்சப்படுறீங்கன்னு கேட்குறேனா. எந்த சமூகம் நாடோடி சமூகம் சமூகமாக இருந்ததோ, எந்த சமூகம் இந்த இடத்தை விட்டு பெயர்ந்து போனதோ, அந்த சமூகம்தான் இன்றைக்கு உலகத்தை ஆழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல் நான் சொல்றேன், தமிழ் சமூகம் இன்றைக்கு உலகம் முழுக்க போயிருக்கிறது. இந்த சமூகம் இன்று இல்லை ஆனாலும் என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தை ஆளுங்கிறது உண்மைங்க. போகட்டுமேங்கிறேன். போய் அங்க போறேன், அங்க இருந்து தாத்தா காலையில வாக்கிங் போற தாத்தா சாயங்காலம் பேரன்ட்ட பேசுறதுக்கு வீடியோ காலில் கூப்பிட்டு பேரனுக்கு முத்தம் கொடுக்கிற தாத்தாக்கள் இன்னைக்கு இருக்காங்களே, அது எவ்வளவு பெரிய சுகமான விஷயம்ங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. இது வாய்க்கப்பட்ட சமூகம் இன்னைக்கு நடுவர்களே. இது எனக்கு கிடைக்குமா உங்களுக்கு ஒரு நேரம்? ஒரு நேரம் பாருங்களேன், மனுஷனுக்கு என்ன பேர் அப்படின்னா, சபையில சொல்றேன், நொண்டியான்னு சொல்லுவான். கால் ஊனமா இருந்தா, கை ஊனமா இருந்தா, கண்ணு இல்லைன்னா குருடு அப்படிம்பா. அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு உறுப்பு இல்லைன்னா அதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பான், செவிடு அப்படிம்பா, ஊமை அப்படிம்பா. இன்னைக்கு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்க ஒரு செவி? அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வார்த்தைகளே மனிதர்களை கொன்னுகிட்டு இருந்துச்சுங்க. இந்த நொண்டி பைய போறான் அப்படிம்பா கிராமத்துல. ஆனா இன்னைக்கு அந்த வார்த்தைகள் இல்லாம செஞ்சது அறிவியல் ஒரு பக்கம், அந்த வார்த்தைகளை இல்லாமல் செஞ்சது எல்லாவற்றுக்கும் ஒரு பெது பொதுப்பெயர் கொடுத்தது டாக்டர் Kalaignar அவர்கள். மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையில் அவர்களுக்கான என்ன திறன் இருக்கோ எல்லாத்தையும் வெளில கொண்டு வரதுக்கான ஏற்பாடு இல்லையாங்க அது. யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தை நடந்து போகும்போது ஓடும்போது அந்த அழகு இருக்குல்ல, அடுத்தவன் குழந்தை ஓடும்போது என் குழந்தை ஓடலையே நினைச்ச காலில் இங்க கரெக்டா செயற்கை கால் பொருத்தி ஓடும்போது எவ்வளவு அழகுங்க அது. இந்த ஊரடங்கு காலத்துல அவ்வளவு பேரும் வீட்டுல உட்கார்ந்திருந்தோம். எத்தனை மருத்துவர்கள் யாருக்கோ வந்ததுக்காக தங்களுடைய உயிரை தியாகம் பண்ணி இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இருந்த நாடு, இருக்கக்கூடிய நாடு தானங்க இன்னைக்கு இந்த நாடு. அதாவது மனதை பத்தி சொன்னீங்க நீங்க. ஒரு மனுஷனுடைய மனசை கொன்னுட்டா மொத்தமா எல்லாத்தையும் கொன்னுடலாம் ஒருத்தனை. அப்ப உண்மையிலேயே ஒருவனுடைய மனது சரியாக இருக்கும் என்றால் ஒரு மனிதனுக்கு அனைத்தும் சரியாக இருக்கும். முன்பு பல விஷயங்கள் இருந்தது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு மனிதன் நலமாக இருப்பதற்கு மருத்துவமும் மற்ற சூழல்களும் எல்லாமும் உதவி கொண்டிருக்கிறது என்கிற காரணத்தால் எந்த வகையில் பார்த்தாலும் இன்றுதான் மனிதன் முழுமையான நலத்தோடு இருக்கிறான் என்று நீங்களும் தீர்ப்பு சொல்வீர்கள். ஏனென்றால் நீங்கள் இன்றைக்கு உள்ள அப்பா, இன்றைக்கு உள்ள தாத்தா என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.